நடுச்சந்திருக்க கோட்டுக்கு இடது புறமா நிப்பாட்டுங்க. மாடு வண்டி எல்லாத்தையுமே சைடுல நிப்பாட்டிங்கன்னா அந்த நிப்பாட்ட மாட்டு உரிமையாளருக்கு சாரதிக்கு தர வர விடுகிற பிறகு பிடிச்சு வராங்க. இந்த வாகனத்துக்கு வழி விடுப்பா. எஸ்பி வாகனத்துக்கு வழி விடுங்க. போட்டு
அடே ராயல் வாகனம் டிக்கெட் ஆணியவன் டிராவல்ஸ் ராயல் அங்கேயே டிக்கெட்.
இன்னும் மாட்டேங்கப்பா. என்னடா தம்பி?
பைக்கு வாகனம் எதுவுமே வராம நிப்பாட்டுங்க. அந்த பக்கம் வடக்கு புறமா கோயில் கிட்ட எல்லா வண்டியுமே பின்னாடி தள்ளி நிப்பாட்டிக்கங்க. மாடு விட்ட பிறகு வாங்க.
ஏய் புண்ணா நல்லா.
கம்பம் திமுக ஒன்றிய கழக செயலாளர் தங்கபாண்டி அவர்கள் இந்த தேஞ்சிட்டு துவக்கி வைப்பார்கள். எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஆனா மகாராஜன் அவர்கள் துவக்கி வைக்கிறார்கள். ரெடியாப்பா? ரெடி, ஒன் டூ த்ரீ. வண்டிக்குள்ள சிக்கிறாங்க, வண்டிக்குள்ள சிக்கிறாங்க, ஒதுக்கி எல்லாம் மொத்தமா வந்து
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெற்று கொண்டிருக்கும் தேன்சிட்டு முதல் சுற்று இருபத்தி ஓரு வண்டியார். முதலாவதாக மதுரை மாவட்டம், இரண்டாவதாக அணைப்பட்டி, மூன்றாவதாக சுருளிப்பட்டி எண்டிப்பட்டி, நான்காவதாக சொக்கனா சொக்கலிங்கபுரம் புதூர், ஐந்தாவதாக கூடலூர் பால்வார்பட்டி, ஆறாவதாக சிறைப்பாறை, ஏழாவதாக கம்பா, எட்டாவதாக மூணாண்டிப்பட்டி தில்லமரத்துப்பட்டி போடி, ஒன்பதாவதாக கம்பா, பத்தாவதாக கெக்கப்பட்டி, பதினொன்னாவதாக சிறைப்பாறை. வண்டி போட்டு வண்டி போட்டேன்.
நடந்து நடந்து முடிந்த தட்டாஞ்சிட்டு இரண்டாம் சுற்று முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், நான்காவதாக மூன்றாவதாக சிறைப்பாறை, நான்காவதாக முடிவு அறிவிக்கப்படலாம். நடந்து கொண்டிருக்கும் தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக அணைப்பட்டி கே கே பட்டி இணைந்து, இரண்டாவதாக மதுரை மாவட்டம், மூன்றாவதாக சிவானை விட்டு வர முடியும் சுருளிப்பட்டி என்டிப்பட்டி இணைந்து, நான்காவதாக மூணாண்டிப்பட்டி போடி சில்லமரத்துப்பட்டி இணைந்து, ஐந்தாவதாக சந்திரை விட்டு வர மாடு அந்த இருக்கு கூடலூர் பாலார்பட்டி இணைந்து. கடுமையான போராட்டம் யா. தேஞ்சிட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிவாவா தெய்வமா? கடுமையான போராட்ட பிறகு முதலாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் இணைந்து போடி சில்லமரத்துப்பட்டி அகர வெண்பா. இரண்டாவதாக சிவானை விட்டு வர மாடு Entipatti Surulipatti S Sathish Entipatti S M S brothers Surulipatti இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கூடலூர் காசி சாண்டில்யன் இணைந்து திவ்ய நாச்சியார் பாலார்பட்டி, நான்காவதாக ஜெயபால் அணைப்பட்டி ஜெயபால் அந்த இரண்டாவது ரஞ்சித் ரட்சகன் நான்காவதாக நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று முதல் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் மூணாண்டிப்பட்டி போடி சில்லமரத்துப்பட்டியா சுருளிப்பட்டி என்டிப்பட்டியா தேவாரம் கூடலூரா கூடலூர் பாலாறுபட்டியா அணைப்பட்டியா?
வரோம். இந்த பக்கம் நில்லு, கிழக்கு பக்கம், கிழக்கு பக்கம் தான் நிப்பாட்டு.
கடுமையான போராட்டம்யா. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ம் போ
பட்டியா தேவாரம் மூணாண்டிப்பட்டி போடி சில்லமரத்து பட்டியா என்டிப்பட்டி சுருளிப்பட்டியா கூடலூர் பாலாறு பட்டியா அன்னை பட்டியா? கடுமையான போராட்டம் யா. கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி விஜய் ஆனந்த் எஸ் ஐ பத்மபூஷன் இணைந்து அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் மோடி சில்லமரத்துப்பட்டி அகர வெண்பா அகர வெண்பா. இரண்டாவதாக
ஓடு
என்டிப்பட்டி சதீஷ் எஸ் எம் எஸ் பிரதர் சுருளிப்பட்டி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. மூன்றாவதாக கடுமையான போராட்டம் பட்டி கருப்பு வீரர் சேர்வை இணைந்து விமலா தேவியா. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு பொன்னாங்காடு நட்சத்திரா இணைந்து கோய மகேந்திரன் ஆறாவதாக கடுமையான போராட்டம்.
ஓடு.
ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகளில் ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா ஆனந்தனா சிவாவா?
மூன்று வரிசையா முதல் இடத்தை பிடிப்பதற்கு மூன்று வரிசையா தெய்வமா ஆனந்தனா பல்ல மரு சார். பைக்கானே அன்பா சொல்ற வாங்கனே. அங்க பின்னாடி பார்த்தேன் வண்டி வருதுனே, பின்னாடி வண்டி.
ம்
எல்லாத்துக்கும் மாடு இருக்கு வாங்கனே. அன்பா சொல்ற கேளு வாங்கனே.
போட்டு போட்டு
ஆனந்த ஒரு கே கே பட்டி விமலா தேவி கருப்பூர் வீரையா சேர்வார் தேவார மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் பத்ம பூஷன் இணைந்து போடி சில்லமரத்துப்பட்டி ஆதரவு வைப்பா.
போட்டு
அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கே கே பட்டி விமலா தேவி அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தன். மூன்றாவதாக என்டிப்பட்டி சதீஷ் எஸ் எம் எஸ் சுருளிப்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
ஸ்லோ.
கடுமையான போராட்ட பிறகு மூன்றாவதாக பொன்னாங்காடு நட்சத்திரா தத்தன் நட்சத்திர தத்தன் இணைந்து ஓய மகேந்திரன் மார்க்கை கோட்டை மூன்றாவதாக நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு பாட்டு வண்டி பந்தயத்து முதலில் கொடியை நோக்கி ஆனந்தனா தெய்வமா தேவாரம் மூணாண்டிப்பட்டி போடி சில்லமத்துப்பட்டி இணைந்தா கே கே பட்டி கருப்பூர் கருப்பூர் இணைந்தா வினிதா ரமேஷா.
ம்
கடுமையான போராட்டம் சமம் இல்லையா? கடுமையான போராட்டம். இந்த இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் மூணாண்டிப்பட்டி விஜய் ஆனந்த் எஸ் ஐ பத்ம பூத்தன் இணைந்து போடி சில்லமரத்துப்பட்டி ஆதரவு வெண்பா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் துணைச்சாரதி வினேஷ். இரண்டாவதாக வலது பக்கவாட்டில் வர்றது இரண்டாவது மாடு கருப்பூர் வீரையா சேர்வாய் இணைந்து கே கே பட்டி விமலா தேவி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி ஆனந்தன் துணை சாரதி ரமேஷ். மூன்றாவதாக பொன்னாங்காடு நட்சத்திர தர்சன் இணைந்து ஓ ஏ மகேந்திரன் அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஏண்டிப்பட்டி நல்லு. நான்காவதாக கூடலூர் பாலார்பட்டி இணைந்தா ஏண்டிப்பட்டி சுருளிப்பட்டி இணைந்தா அணை பட்டியா. இரு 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 ஆ அதான் நடந்து கொண்டிருக்கும் தேர்ச்சிட்டு முதல் சுற்று ஆனந்தனா ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நின்றுக்கிற மாடு இருக்க ஒதுங்கி நின்றுக்காங்க. அண்ணே தயவு செய்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பாருங்க. ஒரு மாடு இடிச்சுச்சுன்னா மாடு சக்கத்துக்குள்ள தவிர. நடந்து கொண்டிருக்கும் முதல் சுற்று தேஞ்சிட்டு முதல் சுற்று கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கே கே பட்டி விமலா தேவி அதை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தான்.
ஐயா போட்டு
இரண்டாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் பத்மபூஷன் இணைந்து கோடி சில்லமரத்துப்பட்டி அகர வெண்பா அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். மூன்றாவதாக பொன்னாங்காடு நட்சத்திர தர்சன் இணைந்து ஓ ஏ மகேந்திரன் மார்க்கை கோட்டை அதனை ஓட்டி வருகின்ற சாரதி நல்லு.
ஸ்லோ. ஓரம்.
நான்காவதாக கூடலூர் சாட்சி சாண்டில்யான் இணைந்து திவ்ய நாச்சியார் பாலார்பட்டி. ஐந்தாவதாக எல்டிப்பட்டி சதீஷ் எஸ் எம் எஸ் பிரதான் சுருளிப்பட்டி.
போட்டு
அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா.
அந்த கந்து போ. கடை ஸ்லோ
ஆறாவதாக அணைப்பட்டி ரஞ்சித் ரத்தனார். ஆறு வண்டிகள் கொடியை நோக்கி.
ஸ்லோ ஸ்லோடா
முதல் மூன்று வண்டிகள் தனியாக, நான்காவது மூன்றாவது நான்காவது ஐந்தாவது ஆறாவது வண்டிகள் தனியாக.
மச்சான் பின்னாடி வா.
நடந்து முடிந்த கட்டாண்டிக்கு இரண்டாம் சுற்று முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக கம்பம், மூன்றாவதாக சிறைப்பானார். வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்களுக்கு வாழ்த்துக்கள். நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு முதல் சுற்று கொடியை நோக்கி முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து ஏசி கேட்கப்பட்டி விமலா தேவி விமலா தேவி அதனை ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. இரண்டாவதாக தேவார மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜய் ஆனந்த் இணைந்து மோடி சிதம்பரத்துப்பட்டி அகர வெண்பா. அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தீபா. மூன்றாவதாக பொன்னங்காடு நட்சத்திர நாலாவது வேற யாராவது?
போட்டு
முதலில் கொடியை நோக்கி சிவகங்கை மாவட்டம் கருப்பூருக்கு பெருமை சேர்க்கிறார் வீரையா சேர்வை இணைந்து சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக மூன்றாவதாக பொன்னங்காடு
ஸ்லோ
பொன்னங்காடு நட்சத்திர தர்சன் இணைந்து ஓய மகேந்திரன் மார்க்கை மாட்ட அதை ஓடி வருகின்ற சாரதி நல்லு. ஒதுங்கி நின்று மாட்ட பிடிங்க. கொடி திரும்பினாலே எதிர் வண்டி கவனம், ஓட்டாளிகள் கவனம். கொடி திரும்பினாலே எதிர் வண்டி கவனம். போயிட்டே இருக்கணுங்க. வளர்ச்சி போயிட்டே இருக்கணும். வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டா வண்டி போயிட்டே இருக்கணுமே. முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தன்னைக்கே என்ன தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கே கே பட்டி விமலா தேவி விமலா தேவி அதை ஓட்டி சாரதி ஆனந்தன்.
ஓரம் ஓரம் ஓரம். நிப்பாட்டு.
இரண்டாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் இணைந்து கோடி கிள்ளமரத்துப்பட்டி அகல வெண்பா அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். மூன்றாவதாக கூட்டனூர் கார்த்திக் சாந்தினியார் இணைந்து பாலார்பட்டி இந்தியன் ஆசியா
ம், நீ நிப்பாட்டுறா. அப்படியா?
கூடலூரா தேவாரம் மூணாண்டி
ஸ்லோ ஸ்லோ. அந்த பக்கம் போ. ஓ ம் போட்டும் போட்டு போட்டு வேணாம் வேணாம் வா போட்டு போட்டோம்டா. போட்டும் போட்டும் போடா போட்டும்.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு
லே லே லே, அந்த பைக்கை ஒதுங்க சொல்லியா?
காவல்துறை கூட வரீங்க, நிப்பாட்டி விடுங்க.
லே மா, இங்கிட்டு வா தம்பி, அந்த மாடு பிடிக்கும்ல சார். அப்படியே சார் சார் இங்கிட்டு வாடா. டேய் மாடு வருதுடா, மூணாம் மாடு வருது.
இது என்ன பைக் ரேஸ் பந்தயமா இல்ல மாட்டு ரேஸ் பந்தயமா?
ஏய் ரஞ்சித்தானே என்னண்ணே சொன்ன? நிப்பாட்டி விடுங்க. மூணாவது மாடு பிடிக்க வரோமா? எதுக்கு வராங்க
லே லே இந்த பைக்கு பைக்கை ஒதுங்க.
சார்? இறங்கி போடுங்க சார், சாவி எடுங்க சார். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கூடலூர் கார்த்திக் சாண்டில்யனா, புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வையா? சார் நிப்பாட்டி விடுங்க சார், மாடு பார்த்தாலும் சார் மாடு பிடிக்கும். முதல் இடத்தை பிடிப்பதற்கு சந்திரனா ஆனந்தனா? பள்ளம் மெல்லும் சாரதி ஆனந்தனா, வளர்ந்து வரும் சாரதி சந்திரனா? கடுமையான போராட்டம் யா. கூடலூர் கார்த்திக் சாண்டில்யனா, புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து கே கே பட்டி விமலா தேவியா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து விமலா தேவி கே கே பட்டி. இரண்டாவதாக கூடலூர் கார்த்திக் சாண்டில்யன் இணைந்து பாலார்பட்டி திவ்ய நாச்சியார், அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவதாக மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜய் ஆனந்த் கோடி சில்லமரத்துப்பட்டி அகர வெண்பா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். கடுமையான போராட்டம். மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு எண்டிப்பட்டி சுருளிப்பட்டியா தேவாரம் கோடி சில்லமரத்துப்பட்டியா? கடுமையான போராட்டம். தெய்வமா சிவாவா ஜெயபாலா? முதல் இரண்டு வண்டி தனி. அண்ணே மூணு நாலு அஞ்சு மாடு வந்து ஒட்டும்ல. தயவு செய்து பைக்கு முன்னாடி வந்திருக்கேன், மைக் வண்டிக்கு முன்னாடி. சார் சார் அந்த ரெண்டாவது வண்டிக்கு முன்னாடி வர பைக்கு ஃபுல்லா நிப்பாட்டி சார், நிப்பாட்டி சார், சார் நிப்பாட்டி விடுங்க சார். முதலில் முதலில் கொடி எடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமை ஆடா புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து விமலா தேவி கே கே பட்டி வண்டி போட்டான். இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியான் இணைந்து தனிக்காடு. வா முன்னாடி வந்து முன்னாடி வந்து சார் சார் முன்னாடி முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க. இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டிலியான் இணைந்து திவ்ய நாச்சியார் பாலார்பட்டி பாலார்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். சப்போர்ட் பண்ணானே ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி. நீ மொபைல் எடுத்து என்னே பண்ணானே அன்பா சொல்ற கேளுங்க. உங்களை பார்த்து ஒரு வண்டி நூறு வண்டி ஆகுங்க. வாங்க எல்லாருக்கும் மாடு இருக்குங்க. அன்பா சொல்ற கேளுங்க.
டேய் டேய் தம்பி வாடா.
பைக் வாங்க, ஜெர்கின் போட்டு முன்னாடி வாங்க, ஜெர்கின் போட்டு முன்னாடி வாங்க, மாட்டை விழுந்துடாதீங்க.
அவர் போலீஸ்காரோட வராரு மஞ்சள் பணியில. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து தேனி மாவட்டம் கே கே பட்டி விமலா தேவி விமலா தேவி அதை ஓட்டி வருகின்ற சாரதி பள்ளம் பெறும் சாரதி ஆனந்தா.
வாட்டு வாட்டு வாசம். ஸ்லோ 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 லேஸ்.
இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டில்யன் இணைந்து பாலார்பட்டி திவ்ய நாச்சியார் திவ்ய நாச்சியார் அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரான். மூன்றாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் இணைந்து கோடி சில்லமர்த்துப்பட்டி அகர வெண்பா அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. நான்காவதாக என்டிப்பட்டி சதீஷ் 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 இணைந்து எஸ் எம் எஸ் பிரதர் செண்டிப்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. முதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூன்றாவது நான்காவது மாடு, மூன்றாவது இடங்களுக்கு மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம்.
மூன்றாம் மாட்டுக்கு திரும்பணும்.
யா ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஓரு வண்டிகளில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட கருப்பூர் வீரையா சேர்வை வீரையா சேர்ந்தார் இணைந்து கே கே பட்டி விமலா தேவி விமலா தேவி அதை ஓட்டி வருகின்ற பல பெரும் சாரதி ஆனந்தான். இரண்டாவதாக கூடலூர் காசி சாண்டியான் சார், அந்த இரண்டாவது வண்டிக்கு பின்னாடி பைக்கை நிப்பாட்டி விடுங்க சார். கூடலூர் காசி சாண்டில்யான் இணைந்து திவ்ய நாச்சியார் பாலார்பட்டி அதை ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரான். மூன்றாவதாக தேவாரம் மூணாண்டிப்பட்டி எஸ் ஐ விஜயானந்த் இணைந்து மோடி சில்லமரத்துப்பட்டி அகர வெண்பா அதை ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக Endipatti Sathish Surulipatti S M S brother அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே எம் பட்டி சிவா. நாங்க பார்த்த வரைக்கும் முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து கருப்பூர் வீரையா சேர்வை இணைந்து விமலா தேவி அங்க பாரியா சரவணா. இரண்டாவதாக கூடலூர் கார்த்திக் சாண்டில்யான் இணைந்து திவ்ய நாச்சியார் பாலார்பட்டி.
திருப்புராய்.
மூன்றாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம் யா, கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
முன்னாடி முன்னாடி இன்னும் ரெண்டு பேரும் உள்ளாடியா தெய்வ
பாத்துக்காங்க.
சொல்லுங்க பெருமாளே. சரி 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 சரி. ம் ம் எப்படி எப்படியே வீடியோ எடுக்கும்போது
வண்டி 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 டூ.
ஆ, அப்போ இது போகும்போது கட் பண்ணி கட் பண்ணி எடுக்க. ம்.
முன்னாடி.